எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வழிபட்டு செல்லும் நுழைவு வாயிலுக்கே விபத்து ஏற்படுத்திய சோகம். இடித்து சுக்குநூறாக்கப்பட்ட சமயபுரம் மாரியம்மன் கோவில் நுழைவாயில். தமிழகத்தில் அதிக கோவில்கள் உள்ள மாவட்டமாக திருச்சி மாவட்டம் சிறந்து விளங்குகிறது. அதிலும் திருச்சி மாவட்டத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலமாக அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவில் சிறந்து விளங்குகின்றது. இக்கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்கள் மட்டும் இன்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இந்த சமயபுரம்
என்ன ஒண்ணு அதுக்கு
நான்
மாரியம்மன்
எதுவும் தெரியாது நம்ம.
நான் நான்
கோவிலுக்கு சமயபுரம்
ஆ.
எப்போதுமே நம்ம ஆளுங்க இருந்தாங்கன்னா
நான்கு ரோடு
ஆ.
ஹைலைட் பண்ணிக்குவாங்க.
பகுதியில் மாரியம்மன் திருக்கோவில் நுழைவாயில் கடந்த நாற்பது வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கோபால செட்டியார்
நல்ல வேளை.
எவ்வளோ நேரத்தில் அடிக்க போகிறாங்க?
என்பவர் கட்டியுள்ளார். இதனை பராமரிக்கும் விதமாக இந்து அறநிலையத்துறை சார்பாக அவ்வப்போது நுழைவாயில் பெயிண்டிங் அடித்து
எவ்வளோ நேரத்தில் அடிக்க போகிறாங்க? எப்போ அடிக்க போகிறாங்க?
ஆலோசனை பண்ணி பரிசீலனை பண்ணி மேல.
புதுப்பிக்கப்பட்டு வருவது வழக்கமாக இருந்தது. இந்த நிலையில் இன்று ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து உடையார் பாலத்தைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் நெல் மூட்டைகளை கனரக வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு நுழைவாயில் வழியாக மணச்சநல்லூர் செல்வதற்காக வந்துள்ளார். அப்போது நுழைவாயில் மேல் பகுதியில் கனரக லாரியானது இடித்ததால் இடதுபுறம் நுழைவாயில் தூண் சேதம் அடைந்து விரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருந்தது. இதனை அறிந்த சமயபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து போக்குவரத்தை முற்றிலும் நிறுத்தி இருபுறமும் இரும்பு பேரிகார்டுகளை கொண்டு தடுப்புகள் அமைத்தனர். தொடர்ந்து அந்த வழியாக போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் சார்பாக தொழில்நுட்ப பொறியாளர்களை கொண்டு நுழைவாயிலின் மேற்பகுதியில் இருந்த விநாயகர், மாரியம்மன், முருகன் சிலை மற்றும் நுழைவாயில் மேற்பகுதியில் இருபுறமும் இருந்த பூத சிலைகள் அகற்ற முடிவு செய்தனர். தொழில்நுட்ப பொறியாளர்கள் ஆலோசனைப்படி சிறு சேதாரமின்றி மூன்று சிலைகள், பூதம் பொம்மைகளை பத்திரமாக ராட்சத கிரேன் உதவியுடன் மீட்டு வாகனங்களில் வைத்து மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்திற்கு கொண்டு சென்றனர். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவின் பேரில் முப்பதிற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ட்ரில்லர் கிரேன் உதவியுடன் சமயபுரம் நான்கு ரோடு பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவில் நுழைவாயிலை மற்ற கடைகளுக்கு சேதாரம் ஏற்படாத வண்ணம் இடித்தனர். நேற்று நள்ளிரவு இரண்டு மணி அளவில் நுழைவாயில் சேதமடைந்ததால் பனிரெண்டு மணி நேரத்தை கடந்தும் போக்குவரத்து அனுமதி அளிக்கப்படவில்லை. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த நுழைவு வாயில் முன்பு சூடம் ஏற்றி வழிபட்டு செல்வது வழக்கம். ஆனால் அந்த நுழைவு வாயில் ஒரு விபத்தை ஏற்படுத்தியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.